மாணவ மாணவிகளிடத்தில் மு க ஸ்டாலின் மண்டியிட்டு மன்னிப்பு கேட்க வேண்டும், எடப்பாடி எடுத்த தீர்மானம். வணக்கம் நண்பர்களே. தற்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நோக்கி அனைத்து தமிழக கட்சிகளும் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக அதிமுக பாஜக கூட்டணி மீண்டும் இணைந்திருப்பது திமுக கூட்டணிக்கு பீதியை ஏற்படுத்தியிருக்கிறது. இதற்கு காரணம், இந்த கூட்டணியில் இன்னும் பல கட்சிகள் இணையப் போகின்றன. அதன் காரணமாகவே தொடர்ந்து அதிமுகவினர் தேசிய ஜனநாயக கூட்டணியை விமர்சனம் செய்து வருகிறார்கள். அதே சமயம் அதிமுகவில் உள்ள சில நிர்வாகிகளும் திமுகவினரின் தூண்டுதலின் பேரில் பாஜகவுடனான கூட்டணியை விமர்சித்து வருகிறார்கள். குறிப்பாக இந்த கூட்டணியை எப்படியாவது உடைக்க வேண்டும் என்பதற்காக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் பாஜகவுடன் இணைந்து தேர்தலை சந்தித்தாலும் அதிமுகவை தனித்து ஆட்சி அமைப்போம், கூட்டணி கட்சிகள் யாருக்கும் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கொடுக்க மாட்டோம் என்கிற வார்த்தை விட்டுள்ளார்கள். இதுவும் எடப்பாடி பழனிசாமிக்கு சிக்கலை ஏற்படுத்தியிருக்கிறது. இவர்கள் இப்படி சொல்லி கூட்டணியை உடைத்து விடுவார்கள் போலிருக்கே என்று அதிர்ச்சி அடைந்துள்ளார். இந்த நிலையில் நேற்று அதிமுக செயற்குழு கூட்டத்தில் கட்சியினருக்கு சில தடை உத்தரவுகளை போட்டுள்ளார் எடப்பாடி. அதில் வரப்போகிற சட்டமன்ற தேர்தலில் இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் அதிமுகவே போட்டியிடப் போவதாக நினைத்து கட்சியினர் அனைவருமே தேர்தல் பணியாற்ற வேண்டும். நமக்கு ஒரே அரசியல் எதிரி திமுக மட்டுமே. அதனால் தேவையில்லாமல் யாரும் பாஜகவையோ அக்கட்சியின் தலைவர்களையோ விமர்சனம் செய்யக்கூடாது. திமுகவை வீழ்த்த வேண்டும் என்றால் அதிமுகவுக்கு வலுவான கூட்டணி தேவைப்படுகிறது. அதனால்தான் பாஜகவுடன் கூட்டணி வைத்திருக்கிறோம். இல்லை என்றால் நம்மால் திமுகவை ஒரு காலமும் வீழ்த்த முடியாது. அதனால் இந்த உண்மையை புரிந்து கொண்டு அனைவரும் தீவிரமாக களப்பணியாற்ற வேண்டும் என்று கூறியுள்ள எடப்பாடி பழனிசாமி பதினாறு தீர்மானங்களையும் நிறைவேற்றியுள்ளார். அதில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அளித்த முக்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றாத மு க ஸ்டாலின் தமிழக மக்களிடத்தில் மன்னிப்பு கேட்க வேண்டும். குறிப்பாக நாங்கள் ஆட்சியில் அமர்ந்ததும் முதல் கையெழுத்தே நீட் தேர்வை ரத்து செய்வதுதான் என்று சொன்ன மு க ஸ்டாலின் அதை செய்ய தவறியதால் தமிழக மாணவ மாணவிகளிடத்தில் மண்டியிட்டு மன்னிப்பு கேட்க வேண்டும் என்பது உட்பட பதினாறு தீர்மானங்களை நிறைவேற்றியுள்ளார். அதோடு இந்த செயற்குழு கூட்டத்தில் அதிமுகவினர் யாரும் தேசிய ஜனநாயக கூட்டணியை விமர்சிக்க கூடாது என்பதை வலியுறுத்தவே நடத்தப்பட்டுள்ளது. அதிமுகவின் மாஜி அமைச்சர் ஜெயக்குமார் உள்ளிட்ட சிலர் தொடர்ந்து இந்த கூட்டணிக்கு எதிராக கருத்து வெளியிட்டு வருகிறார்கள். அதன் காரணமாகவே அவர்களுக்கு ஒரு வாய்ப்பூட்டு போட வேண்டும் என்கிற கோணத்திலேயே நேற்று இந்த செயற்குழு கூட்டத்தை எடப்பாடி பழனிசாமி நடத்தியுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்த செய்தி, உளவுத்துறை கொடுத்த ரிப்போர்ட். உற்சாகத்தில் அதிமுக பாஜக, உச்சகட்ட அதிர்ச்சியில் மு க ஸ்டாலின். எடப்பாடிக்கு அமித்ஷா கொடுத்த அசைன்மெண்ட்.
தமிழகத்தில் திமுக துளியும் எதிர்பார்க்காத வகையில் அதிமுக பாஜக கூட்டணி சேர்ந்து விட்டதால் தற்போது மு க ஸ்டாலின் மட்டுமின்றி திமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள செல்வ பெருந்தகை, திருமாவளவன் உள்ளிட்ட பலரும் இந்த கூட்டணியை கடுமையாக விமர்சனம் செய்து வருகிறார்கள். இதற்கு முக்கிய காரணம், இதுவரை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் திமுக கூட்டணிதான் வெற்றி பெறும் என்று நம்பிக்கொண்டிருந்த நிலையில் அவர்களுக்கு அதிர்ச்சி கொடுக்கும் வகையில் அதிமுகவும் பாஜகவும் மீண்டும் இணைந்து விட்டார்கள். குறிப்பாக தற்போது பாஜகவும் தமிழகத்தில் வளர்ந்து விட்டது. அந்த ஆதங்கத்தில் தான் தொடர்ந்து தேசிய ஜனநாயக கூட்டணியை விமர்சனம் செய்து வருகிறார்கள். இந்த நேரத்தில் தான் திமுகவுக்கு உளவுத்துறை கொடுத்த ரிப்போர்ட் உச்சக்கட்ட அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. அந்த ரிப்போர்ட்டில் அதிமுக பாஜக கூட்டணி இணைந்தது அவர்களுக்கு பிளஸ் பாயிண்டாகவே அமைந்திருக்கிறது. குறிப்பாக பாஜகவின் இந்துத்துவ அரசியலை போலவேதான் அதிமுகவும் செயல்பட்டு வருகிறது. அதனால் இந்த கூட்டணிக்கு மக்கள் மத்தியில் வரவேற்பு தான் கிடைக்குமே தவிர எதிர்ப்பு எழுவதற்கு வாய்ப்பில்லை. அதோடு திமுக ஆட்சி காலத்தில் விலைவாசி உயர்வு, நிறைவேற்றப்படாத தேர்தல் வாக்குறுதிகள், பெண்களுக்கு பாதுகாப்பில்லாத நிலை என்று மக்கள் மத்தியில் ஏகப்பட்ட அதிருப்தி இருந்து வருகிறது. அதனால் அதிமுக பாஜக கூட்டணிக்கு அமோகமான வரவேற்பு கிடைக்கப் போகிறது. இந்த கூட்டணியில் பாட்டாளி மக்கள் கட்சி, தேமுதிக, அமமுக, தமிழ் மாநில காங்கிரஸ் உள்ளிட்ட சில கட்சிகள் இணைந்தாலே அவர்கள் கண்டிப்பாக வெற்றி பெற்று விடுவார்கள். குறிப்பாக விஜய் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வரவில்லை என்றாலும் திமுக ஓட்டுகளை அவர் பிரிப்பதால் அது அதிமுக பாஜகவின் வெற்றி வாய்ப்பை அதிகப்படுத்தும். அதற்கான சாத்தியங்கள் தான் அதிகமாக உள்ளது என்று மு க ஸ்டாலினுக்கு திமுக உளவுத்துறையே ஒரு அதிர்ச்சி ரிப்போர்ட் கொடுத்திருக்கிறது. அதன் காரணமாகவே ஏதாவது ஒரு வகையில் அதிமுக பாஜக கூட்டணியை உடைத்துவிட வேண்டும் என்பதற்காகவே தொடர்ந்து இந்த கூட்டணியை அவர்கள் விமர்சனம் செய்து வருகிறார்கள். இன்னொரு பக்கம் அதிமுகவில் உள்ள மாஜி அமைச்சர்கள் சிலருக்கு கொம்பு சீவி விட்டு இந்த கூட்டணியை உடைக்கும் முயற்சியிலும் ஈடுபட்டுள்ளார்கள். இதை புரிந்து கொண்ட எடப்பாடி பழனிசாமி தற்போது உஷாராகிவிட்டார். அதன் காரணமாகவே அதிமுக பாஜக கூட்டணி குறித்து யாரும் எதுவும் பேசக்கூடாது, குறிப்பாக மீடியாக்களை சந்திப்பதை மாஜி அமைச்சர்கள் நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று ஒரு அவசர உத்தரவு போட்டுள்ளார். அதோடு அதிமுக பாஜக கூட்டணி இணைந்ததற்கு எதிராக சலசலப்பை ஏற்படுத்தி வந்த சில அதிமுக நிர்வாகிகளிடம் பாஜகவுடன் கூட்டணி வைத்தது பிடிக்கவில்லை என்றால் அதிமுகவை விட்டே வெளியேறிவிடுங்கள், கட்சிக்குள்ளேயே இருந்து கொண்டு கூட்டணியை விமர்சித்ததால் கடும் எச்சரிக்கை விடுத்துள்ளாராம் எடப்பாடி பழனிசாமி. அதோடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இந்த கூட்டணி தான் களமிறங்கும். பாஜகவை விட்டால் நம்முடைய கூட்டணிக்கு வருவதற்கு யாரும் தயாராக இல்லை. திமுக கூட்டணியில் இருக்கும் காங்கிரஸ், விசிகா போன்ற கட்சிகள் நாம் பாஜகவுடன் கூட்டணி வைத்ததால் விமர்சனம் செய்கிறார்கள். அப்படி என்றால் நீங்களாவது கூட்டணிக்கு வாருங்கள் என்றால் வர மறுத்துவிட்டார்கள். அவர்களை பொறுத்தவரை அதிமுக கூட்டணிக்கு யாருமே வரவே மாட்டார்கள். திமுக கூட்டணி மட்டும் வலுவாக இருக்க வேண்டும், அவர்கள் மட்டும் தொடர்ந்து வெற்றி பெற்றுக் கொண்டே இருக்க வேண்டும் என்கிற எண்ணத்தில் தான் அரசியல் செய்கிறார்கள். அதனால் திமுகவினரும் அதன் கூட்டணி கட்சி தலைவர்களும் சொல்வதை வைத்துக் கொண்டு அதிமுகவை சேர்ந்த யாரும் தேசிய ஜனநாயக கூட்டணியை விமர்சனம் செய்யக்கூடாது என்று தற்போது அதிமுக புள்ளிகளுக்கு தடை உத்தரவு போட்டிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி.
இதன் காரணமாகவே பாஜகவுடன் அதிமுக கூட்டணி வைத்ததை அடுத்து சலசலப்புகளை ஏற்படுத்தும் வகையில் பேசி வந்த அதிமுகவினர் தற்போது ஆஃப் ஆகிவிட்டார்கள். அதோடு உளவுத்துறை கொடுத்த ரிப்போர்ட்டும் தற்போது அதிமுகவினரை வாயடைக்க வைத்திருக்கிறது. இனிமேல் தமிழ்நாட்டில் அதிமுக வெற்றி பெற வாய்ப்பே இல்லை என்றுதான் நினைத்து கொண்டிருந்தோம். ஆனால் எதிர்பாராத விதமாக பாஜகவுடன் ஏற்பட்ட இந்த கூட்டணியால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வெற்றி வாய்ப்பு ஏற்படும் சூழல் உருவாகி இருக்கிறது. அதனால் இந்த நேரத்தில் தேவையில்லாமல் வார்த்தையை விட்டு அதிமுக வாழ்வதற்கே நாமே காரணமாக வேண்டாம் என்று சில அதிமுகவின் மாஜி அமைச்சர்களும் தற்போது மீடியாக்களை சந்திப்பதையே நிறுத்தியுள்ளார்கள். அதோடு எடப்பாடி பழனிசாமிக்கு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவும் சில முக்கிய அசைன்மெண்ட்களை கொடுத்திருக்கிறார். அது என்னவென்றால், தமிழக பாஜக தலைவராக annamalai இருந்தபோது திமுகவை ஒவ்வொரு நாளும் ரவுண்டு கட்டி வந்தார். ஆனால் இப்போது பாஜகவின் தலைவராக இருக்கும் nayinar nagenthiran annamalai அளவுக்கு அதிரடி அரசியல் செய்ய மாட்டார். அதனால் annamalai செய்த அரசியலை நீங்களும் செய்ய வேண்டாம். திமுகவுக்கு எதிராக ஒவ்வொரு நாளும் அதிரடி அறிக்கைகளை வெளியிட்டு ஆட்டம் காண வைக்க வேண்டும். மு க ஸ்டாலினை நிம்மதி இழக்க வைக்க வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமிக்கு சில அசைன்மெண்ட்களை கொடுத்திருக்கிறார் amithsha. அதன் காரணமாகவே தற்போது இதுவரை இல்லாத அளவுக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு திமுகவுக்கு எதிரான கருத்துக்களை தொடர்ந்து வெளியிட்டு வருகிறார். ஆனால் இப்படி சட்டசபையில் திமுகவை அவர் கடுமையாக விமர்சனம் செய்ததால் கோடநாடு வழக்கு உள்ளிட்ட சில விஷயங்களில் எடப்பாடியை சிக்க வைக்க தயாரானார் மு க ஸ்டாலின். அதனால் இது குறித்து உடனடியாக அமித்ஷாவை தொடர்பு கொண்டு எடப்பாடி விஷயத்தை சொன்னபோது, நீங்கள் எதற்கும் பயப்பட வேண்டாம், உங்களை திமுக அரசால் எதுவும் செய்ய முடியாது, வழக்கு விசாரணை எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக் கொள்கிறேன், அதனால் அதை நினைத்து கவலைப்படாமல் மு க ஸ்டாலினை ஒவ்வொரு நாளும் ஆட்டம் காண வைப்பதற்கான அரசியலை மட்டுமே செய்து வாருங்கள் என்று எடப்பாடி பழனிசாமிக்கு உத்தரவாதம் கொடுத்து விட்டாராம் amithsha. அதன் காரணமாக தான் இனிமேல் annamalai பாணியில் திமுகவுக்கு எதிரான அதிரடியான அரசியலை செய்ய போகிறாராம் எடப்பாடி பழனிசாமி. என்றாலும் பாஜகவின் முன்னாள் தலைவர் annamalai அளவுக்கு எடப்பாடி பழனிசாமியால் அதிரடி அரசியல் செய்ய முடியுமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.
பொது எதிரி திமுக, களமிறங்கிய அதிமுக பாஜக. வரப்போகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியை வீழ்த்த வேண்டும் என்று அதிமுக பாஜக கூட்டணி அதிரடியாக களம் இறங்கியிருக்கிறது. இந்த நிலையில் நேற்று அதிமுக செயற்குழு கூட்டம் நடத்தியது. அதில் பேசிய எடப்பாடி பழனிசாமி, திமுக தான் நம்முடைய பொது எதிரி, அந்த கட்சியை வீழ்த்த ஒத்த கருத்துடைய கட்சிகளை திரட்டி நாம் வெற்றி பெற வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றியுள்ளார். இந்த நிலையில் இன்றைய தினம் தமிழக பாஜக அலுவலகத்தில் அக்கட்சியின் மையக்குழு கூட்டம் நடைபெற்று வருகிறது. இந்த கூட்டத்தில் தேசிய தலைவர் j.p.natta, தமிழக பாஜக தலைவர் nayinar nagenthiran உள்ளிட்ட பல தலைவர்களும் கலந்து கொண்டுள்ளார்கள்.
அப்போது வரப்போகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலை எவ்வாறு எதிர்கொள்வது, தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இன்னும் எந்தெந்த கட்சிகளை இணைத்து வலுப்படுத்துவது என்பது குறித்த பல ஆலோசனைகள் நடத்தப்பட்டுள்ளது. இப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலை முன்னிறுத்தி அதிமுக பாஜக கட்சிகள் தயாராகி வரும் நிலையில் இந்த கூட்டணி உருவானதிலிருந்தே ஒவ்வொரு நாளும் புலம்பி தள்ளி வரும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்றைய தினமும் ஒரு மேடையில் அதிமுகவுடன் கூட்டணி வைத்து பாஜக திமுகவை மிரட்ட பார்க்கிறது, அவர்களை நாங்கள் அரசியல் ரீதியாக எதிர்கொள்வோம் என்று பேசியுள்ளார். அந்த வகையில் மு க ஸ்டாலினின் செயலிலும் பேச்சிலும் பயமும் பதட்டமும் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது.